ரயிலில் அபாயச் சங்கிலி செயல்படாததால் நிகழ்ந்த சோகம். ரயிலில் பயணித்த கர்ப்பிணி பெண் பலி. தென்காசியில் உள்ள மேல நீலிதநல்லூர் பகுதியைச் சேர்ந்தவர் சுரேஷ்குமார். இவரது மனைவி கஸ்தூரி. இவர்களுக்கு திருமணமாகி 8 மாதங்கள் ஆகிறது. கஸ்தூரி 7 மாத கர்ப்பிணியாக இருந்தார். இவர்கள் சென்னையில் வசித்து வரும் நிலையில் கஸ்தூரி தனது குடும்பத்துடன் சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்தில் இருந்து சங்கரன் கோயிலுக்கு கொல்லம் விரைவு ரயிலில் பயணம் செய்தார். ரயில் உளுந்தூர்பேட்டை ரயில் நிலையத்தை தாண்டி சென்ற போது கஸ்தூரிக்கு திடீரென வாந்தி வந்ததாக கூறப்படுகிறது. எனவே அவர் ரயிலில் படிக்கட்டு பகுதிக்கு சென்று கதவு ஓரத்தில் வாந்தி எடுக்க முயன்றுள்ளார். அப்போது திடீரென்று அவருக்கு மயக்கம் வந்ததாக தெரிகிறது. இதில் தடுமாறி அவர் ரயிலில் இருந்து தவறி கீழே விழுந்துள்ளார். பின்னர் கஸ்தூரியை காணவில்லை என அவரது உறவினர்கள் பதறி அடித்துக் கொண்டு ரயிலை நிறுத்த அபாய சங்கிலியை பிடித்து இழுத்தனர். அதன் பின்னர் சுமார் 8 கிலோமீட்டர் தள்ளி ரயிலில் இருந்து கீழே இறங்கிய உறவினர்கள் கர்ப்பிணி பெண் கஸ்தூரி தவறி விழுந்த இடம் நோக்கி ஓடி சென்று பார்த்தபோது அவர் கிடைக்கவில்லை. இதையடுத்து அங்கிருந்து புறப்பட்ட ரயில் 20 நிமிடங்கள் தாமதமாக விருதாச்சலம் ரயில் நிலையம் நோக்கி வந்தது. ரயிலில் இருந்து இறங்கி அழுதபடியே கர்ப்பிணி பெண்ணின் உறவினர்கள் அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த ரயில்வே போலீசாரிடம் இது குறித்து கூறினர். கர்ப்பிணி பெண் கீழே விழுந்த விவகாரம் மற்றும் ரயில் பெட்டியின் அபாயச் சங்கிலி செயல்படாத புகார் பற்றியும் அபாயச் சங்கிலி செயல்படாத பற்றியும் அங்கு புகார் கூறினர். மேலும் பலியான பெண் ஏன் ரயில் பெட்டியின் கதவு அருகே சென்றார் என்பது பற்றி விசாரணை நடத்த தெற்கு ரயில்வே உத்தரவிட்டுள்ளது. இதையடுத்து ரயில்வே போலீசார் விரைந்து சென்று கர்ப்பிணியை தேடும் பணியில் ஈடுபட்டனர். சுமார் 2 மணி நேர தேடலுக்கு பின் உளுந்தூர்பேட்டையில் இருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் இறந்து கிடந்த கர்ப்பிணி பெண்ணான கஸ்தூரியின் உடலை மீட்டனர். இதனிடையே ரயிலில் இருந்து தவறி விழுந்து உயிரிழந்த கஸ்தூரிக்கு திருமணமாகி 9 மாதங்களே ஆன நிலையில் அவரது உயிரிழப்பு குறித்து விசாரணை நடத்த திருக்கோவிலூர் கோட்டாட்சியர் கண்ணனுக்கு ரயில்வே இருப்பு பாதை போலீசார் கடிதம் எழுதியுள்ளனர். இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.